ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என்ற உத்தியோகபூர்வ தீர்மானம் இன்றி இலங்கை தமிழரசு கட்சியின் கூட்டம் நிறைவடைந்துள்ளது. கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தலைமையில் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் வைத்தியர் ப சத்தியலிங்கத்தின் வவுனியா இல்லத்தில் இந்த கூட்டம் இடம்பெற்றிருந்தது. சுமந்திரன் தலைமையிலான அணியினர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதாக அறிவித்துள்ள போதும் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சி சிறிதரன் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட முரண்பாடுகளுக்கு தீர்வு காணும் நோக்கில் இன்று வவுனியாவில் கட்சியின் விசேட கூட்டம் இடம்பெற்றிருந்தது. கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான M A Sumanthiran, C Sritharan மற்றும் வட மாகாண சபை அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. வாக்களிக்க தவறிய அரசு ஊழியர்களுக்கு இன்றும் நாளையும் வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய தேதிகளில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பின் போது தவறியவர்களுக்கு இந்த சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவர்கள் தங்கள் பணியிடம் அமைந்துள்ள மாவட்டத்தில் உள்ள மாவட்ட தேர்தல் தெரிவித்தாட்சி அலுவலகங்களில் தங்களது வாக்கை பதிவு செய்யலாம் எனவும் தெரிவித்துள்ளது. அவ்வாறு அளிக்கப்பட்ட அஞ்சல் மூல வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பாதுகாப்பு பொதிகளில் எண்பத்தி ஐந்து சதவீதமானவற்றை மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர்களிடம் ஒப்படைத்துள்ளதாக கொழும்புவில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் வைத்து பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித கே ரணசிங்கே தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சேவின் தேர்தல் பிரச்சாரத்திற்கு கடனாக வழங்கப்பட்ட பணம் இதுவரையில் கிடைக்கவில்லை என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். தம்புத்தேகம பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் இதனை குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சேவிற்கு தேர்தலுக்கான இறுதி துண்டு பிரசுரங்களை அச்சிடுவதற்கு பணம் இருக்கவில்லை. நாம் கடனாக வழங்குவதற்கு ஏற்பாடுகளை முன்னெடுத்திருந்தோம். எனினும் இதுவரையில் அந்த கடன் தொகை செலுத்தப்படவில்லை. அவ்வாறானவர்கள் பின்னர் உலக நாடுகளிலும் இலங்கையின் பல பகுதிகளிலும் வீடுகளையும் மாளிகைகளையும் நிர்மாணித்துள்ளனர் என்று தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். இருபது லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் திட்டம் தன்னிடம் இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மாத்தளையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். ஊழலை மற்றும் மோசடியை அகற்றி தொழில்நுட்பம் ஊடாக வெளிப்படைத்தன்மை மற்றும் தரமான பாதுகாப்பு திட்டத்தை உருவாக்க பணியாற்றி வருவதாகவும், அது எந்த துறையாக இருந்தாலும் அடுத்த பத்து ஆண்டுகளில் இளைஞர்களுக்கு இருபது லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் சவாலை ஏற்றுக்கொள்வதாக நாமல் ராஜபக்சே தெரிவித்தார்.
ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான அனைத்து மேலதிக வகுப்புகளும் இன்று நள்ளிரவு முதல் தடை செய்யப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனைத்து மேலதிக வகுப்புகள், விரிவுரைகள், கருத்தரங்குகள் மற்றும் செயல் அமர்வுகள் ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான மாதிரி வினாக்கள் அடங்கிய வினாத்தாள்களை அச்சடித்து விநியோகிப்பதும் தடை செய்யப்பட்டுள்ளது. அத்தோடு பரீட்சை வினாத்தாள்களுக்கான வினாக்களை வழங்குவதாகவோ அல்லது அதற்கு சமமான வினாக்கள் வழங்கப்படும் என சுவரொட்டிகள், பதாகைகள், கையேடுகள், மின்னணு, அச்சிடப்பட்ட அல்லது சமூக ஊடகங்களில் வெளியிடுவது முழுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. எந்த ஒரு நபரோ நிறுவனமோ அல்லது தரப்பினரோ இந்த உத்தரவை மீறினால் அருகில் உள்ள காவல் நிலையம் அல்லது பரீட்சை திணைக்களத்தில் முறைப்பாடு செய்ய முடியும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. கைதிகளை பார்வையிடுவதற்கு இன்றைய தினம் விசேட சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கைதிகள் தினத்தை முன்னிட்டு இன்று இந்த சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் ஊடக பேச்சாளரும் ஆணையாளருமான காமினி பி திசநாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி கைதிகளின் உறவினர்கள் கொண்டு வரும் உணவு மற்றும் சுகாதார பொருட்களை கைதி ஒருவருக்கு போதுமான அளவில் வழங்குவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளிலும் சுகாதார வழிகாட்டுதல்களுக்கு அமைய இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழக மீனவர்களின் படகு மீது இலங்கை கடற்படையினர் தங்களின் கப்பலை மோதி படகை கவிழ்த்ததாக பாதிக்கப்பட்ட மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நாகை மாவட்டத்தை சேர்ந்த ஒருவருக்கு சொந்தமான ஃபைபர் படகில் கடந்த ஒன்பதாம் திகதி அதே பகுதியை சேர்ந்த நான்கு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். இந்த நிலையில் நேற்று மாலை அவர்கள் கோடியக்கரைக்கு தென்கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் தமிழக மீனவர்களின் படகின் மீது கடற்படை கப்பலை கொண்டு மோதியதாக கூறப்படுகிறது. கப்பல் மோதியதில் தமிழக மீனவர்களின் ஃபைபர் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதில் கடலில் காயங்களுடன் வலைகளில் சிக்கி மீனவர்கள் தத்தளித்துள்ளதை தொடர்ந்து அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை எதுவும் செய்யாமல் சுமார் ஆறு மணி நேரமாக அவர்களை மிரட்டி இலங்கை கடற்படையின் விசாரணை நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை கடற்படை அதிகாரிகள் கப்பலை கொண்டு மோதியதில் படகில் இருந்த வலை, ஜிபிஎஸ் கருவி, செல்போன், மீன்பிடி தளவாட பொருட்கள் என ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பிலான பொருட்கள் கடலில் விழுந்து மூழ்கியதாக மீனவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.